வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரீக்கு நம்ம வந்து ஒரு சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் வந்து இந்த மாடல் நமக்கு அனுப்பி கேட்டு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த மாடல் எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சாரீ பார்த்திங்கன்னா நல்லா மயில் கழுத்து கலரில் இருக்குது, க்ரீன் கலரில், ராமர் க்ரீன் கலரில் சாரியோட ப்ளவுஸும் பார்டரும் வந்துருக்கு. முந்தானே அந்த கலர் தான். அதில் வந்து நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து சாரீலேருந்து ப்ளவுஸ் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறமா நல்ல கிளாத்தும் லைனிங்கும் முதுகு பீஸ் வந்து கட் பண்ணி ஜாயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்போவுமே வந்து கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஜாயிண்ட் பண்ணி எடுப்பு எடுத்து வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கேன். இது கேன்வாஸில் தான் நம்ம வந்து நெக்கை வரைஞ்சி கட் பண்ணி அதுக்கப்புறமா தைக்க போகிறோம். அதுக்காக கேன்வாஸோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டு மடிப்பாக ஒரு அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நமக்கு நெக்கோட உயரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துடலாம். இப்போ நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட உயரம் பத்து இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழேயும் ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுட போகிறேன். அதுக்கப்புறமா ஒரு சிம்பிளான கழுத்து தான், ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மாடலுக்கு கேன்வாஸ் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் வச்சுருக்கேன். இப்போ கீழே இருந்து இந்த கார்னர்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம நேரே மார்க் ப பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து வெளியில் ஒரு கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். கால் இன்ச்சுக்கு அப்படியே கொஞ்சம் இழுத்து மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு வெளியிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு போல் எக்ஸ்ட்ரா அந்த கேன்வாஸில் கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வரைஞ்சி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுகளில் கேன்வாஸை கட் பண்ணுவோம். மேலே வந்து நான் பிரிஞ்சு போகாத அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அதுக்காக. இப்போ வந்து லைனிங்கில் வச்சு அயன் பண்ணிட்டு வந்துட்டேன். அயன் பண்ணதுக்கப்புறமா நமக்கு கேன்வாஸை விட்டு வெளியில் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி சுற்றி கட் பண்ணி எடுத்துகிட்டு கேன்வாஸை அப்படி மடித்து ஒரு தையல் போட்டுடலாம். அந்த மாதிரி நம்ம கார்னர்லெல்லாம் மடித்து மடித்து விட்டு தையல் போட்டு எடுத்து வச்சுடுவோம். அதுக்கப்புறமா இந்த கிளாத்தை வந்து நம்ம நெக்கில் வச்சு தைக்க போகிறோம். நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம்ல, அதே டைப் தான் இதுவும். இப்போ அதை தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த சாரீலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி எடுத்துருந்தேன். ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு தான் கட் பண்ணியிருப்பேன். அந்த கிளாத்தில் தர்மாகோல் ஃபால்ஸ் இருக்குல்லையா, அதை வந்து ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் வச்சு வச்சு நான் வந்து நல்லா முடிச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நிறையா செய்யணும், நிறைய செய்கிறத காமிக்க முடியாதுல்ல வீடியோவில், நிறைய நேரம் ஆகிரும். அதனால ஒரு ரெண்டு மூணு செய்கிறத மட்டும் காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பீஸுக்கு மேலே கழுத்துக்கு தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி டைமும் ஆகும். அதை கவனிச்சுட்டு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் ஏற்கனவே கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ரெண்டு மூணு மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நெக்கில் வச்சு தைக்க போகிறேன். எப்போவுமே இந்த மாதிரி மாடல்கள் எல்லாமே வாங்குறீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்குது அப்படின்ட்டு நினச்சிட்டு ஃபஸ்ட்லேயே ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி சொல்லிடாதீங்க.
ஓரளவுக்கு உங்களுக்கு அது எவ்வளோ டைம் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா ரேட்டு வந்து கரெக்டாக சொல்லுங்கள். எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் இது வந்து நம்ம ஒவ்வொன்றா முடிச்சு போட்டு எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். இப்போ நான் வந்து கேன்வாஸில் தைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கழுத்தில் அது வந்து கேன்வாஸ் வந்து அடியில் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இந்த நல்ல பக்கம் மேலே இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ கேன்வாஸ் வந்து நம்ம அயன் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து உள்ளே போகும், இது வந்து மேலே வர்ற மாதிரி இப்படி வச்சுட்டு அந்த கேன்வாஸோட அளவு வந்து எனக்கு கரெக்டாக தெரியுது. உங்களுக்கு இதில் தெரியலன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா கொஞ்சம் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த இடங்களில் வச்சு தைக்க ஆரம்பிங்க. நான் வந்து அந்த கேன்வாஸோட அந்த விளிம்பு பகுதி உள்பக்கம் அயன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலையே கரெக்டாக அப்படியே வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். மேலேருந்து நம்ம நெக்கு தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுக்கு கீழே இருந்து ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சு கேப்லேயோ நம்ம அப்படியே ஒரே லெவலுக்கு வச்சு வச்சு கொண்டுட்டு வரணும். கார்னர் வரக்கூடிய இடத்துங்களையும் அதை கவனித்து அதே மாதிரி கொஞ்சம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணுமோ அந்த கேப்புக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து முடித்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம அந்த தர்மகுல் ஃபால்ஸ் வச்சு தைச்சோம் இல்லையா, அது வந்து அடியில் இருக்குது, கேன்வாஸ் வந்து மேலே இருக்குது, நல்ல பக்கத்துக்கு மேலே. இப்போ அந்த மாதிரி நான் வச்சு தைச்சிருக்கேன். இது நம்ம வந்து தையல் போட்டு திருப்பும்போது நம்மளுக்கு வந்து அந்த பால்ஸ் எல்லாமே மேலே வந்துடும், இந்த கேன்வாஸ் வந்து உள்பகுதியில் போயிடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம அந்த கேன்வாஸ் வச்சு தைச்சதை சென்டரில் வச்சுட்டு ஒரு பாயிண்ட் விளையிடக்கூடாது, அதுக்காக கரெக்டாக சென்டரில் ஒரு தையல் ரஃப்பாக போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம அந்த வெளியில் கேன்வாஸில் படாத அளவுக்கு உள்பக்கமாக தையல் போடலாம். இந்த பீஸ் வந்து நம்ம அந்த பால்ஸ் எல்லாம் வச்சு தைச்சோம் இல்லையா, அப்போ வந்து இது கொஞ்சம் சுருக்கி பிடிச்சி இழுத்த மாதிரி இருக்கும். அதை லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து லேசாக இழுத்து பிடிச்சிட்டு தையல் போடுங்க, சரியாக வரும். நான் இப்போ தைக்கும்போது உங்களுக்கு பார்த்தா புரியும் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா இது வச்சு தைச்சதுனால அது கொஞ்சம் அப்படி சுருங்கி போயிருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக கொஞ்சம் பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். அந்த பால்ஸ் எல்லாமே ஒரே லெவலுக்கு இருக்குதா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ அந்த நெக்கில் நம்ம வந்து ஒரு காலிஞ்ச அளவுக்கு கிளாத் விட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த கேன்வாஸுக்கு உள்பகுதியில் வந்து கட் பண்ணிடலாம். கொஞ்சம் நிறைய கிளாத்து திக்கு திக்காக இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது, பொறுமையாக கட் பண்ணிடணும். இப்போ இந்த கார்னரில் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட வேண்டியது தான். மூணு கார்னர் இருக்கா, மூணே வந்து கட் பண்ணி விட்டுவிட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி திருப்பும்போது இந்த ஃபால்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கழுத்தோட உள்பகுதியில் வந்துடும். இதுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சு தைச்சேன். இல்லைன்னா நம்ம நார்மலாக உள் பக்கத்தில் வச்சு கூட தையல் போடலாம். இந்த மாதிரி பார்க்கும்போது பிசுறு எதுவுமே மேலே இருக்காது, கழுத்தில் உறுத்தாத அளவுக்கு பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். கழுத்தும் நீட்டாக இருக்கும், மேல் பக்கத்தில் எந்த பிசுறும் தெரியாது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து இதை வந்து நெக் வந்து முடிச்சு எடுத்திருக்கேன்.
இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த கேன்வாஸ் பகுதியை வந்து அழுத்தமாக நம்ம விரித்து வச்சுட்டு அந்த விளிம்புலேயே ஒரு தையல் வந்து போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கார்னரில் எல்லாமே கரெக்டாக நிறுத்தி எடுக்கணும். அப்போ தான் நம்ம மறுபடியும் நம்ம எல்லாமே திருப்பிட்டு சேர்த்து வச்சு தையல் போடும்போது ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த கேன்வாஸு பகுதி வந்து உள் பகுதியில் போயிட்டால் அந்த ஃபால்ஸ் எல்லாம் வெளியில் வந்துட்டு இப்போ கிளாத் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு விளிம்புல ஒரு தையல் வந்து போட்டுடலாம். நெக்கில் எப்போவுமே தையல் போடுவோம்ல, அந்த மாதிரி கார்னர் எல்லாம் வரக்கூடிய இடங்களில் கொஞ்சம் அழுத்தமாக அந்த கேன்வாஸ் பீஸ் வந்து உள் பகுதியில் இருக்கும் பாருங்கள், அதை லைட்டாக இழுத்து வச்சுட்டு நம்ம கொடுத்தோன்னா கார்னர் வந்து நல்லா கரெக்டாக வந்துடும். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா முன்பக்கம் நம்ம தைச்சி வச்சுருக்கிறதையும் இது கூட அதில் வச்சு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து முன்பகுதிக்கும் இதே மாதிரி ஃபால்ஸ் வந்து வச்சு தைச்சிடலாம். பின்பகுதியில் வச்சுருக்க மாதிரி கொஞ்சம் அதே மாதிரி வலது பக்கம் மட்டும் வச்சு விட்டோன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ அதிலே நான் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு போல் வச்சுருக்கேன். வச்சு எல்லாமே தைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு லேஸ் வந்து வெளிப்பக்கமாக கழுத்துக்கு வெளிப்பக்கமாக வச்சு தைச்சி விட போகிறேன். இப்போ அந்த ஃபால்ஸ் எல்லாமே உள்பகுதியில் தான் இருக்குது, அது தனித்தனியாக தெரியுது பாருங்கள், நல்லா ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ நம்ம நெக்கை ஒட்டுனால லேஸ் வந்து வச்சு எடுத்துடலாம். நார்மலாக தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். லேஸோட சைஸை பொறுத்து மாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக வரும். நான் இப்போ வந்து நார்மல் லேஸ் தான் வச்சுருக்கேன். அந்த கார்னர் எல்லாமே மடித்து மடித்து விட்டு அழகாக வர்ற மாதிரி வச்சு எடுத்திருக்கேன். முன்பகுதி வரைக்குமே கொண்டு வந்து முடித்து எடுத்துக்கிட போகிறேன். சிம்பிளாக சொன்னாலும் இது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இந்த மாதிரி மாடல்கள் எல்லாமே தைக்கும்போது நார்மலாக நம்ம வந்து தையல் கூலி வாங்குறத விட ஒரு நூற்றம்பதோ இரநூறுவா கண்டிப்பாக கூட வாங்கணும். என்ன டைம் எடுக்கும், அதனால் பார்த்து வாங்கிக்கிடுங்க. புதுசாக தைக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து இதோட ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்ட்டே கொஞ்சம் யோசிச்சுட்டு இருப்பீங்களே, அதுக்காக தான் அந்தளவுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ கடைசியில் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாகவும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுட்டு கையெல்லாம் தைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரோப்பும் வந்து ரெடி பண்ணி முடிச்சிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அருமையான மாடல் பார்த்தோம். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.